அனைவருக்கும் என்னுடைய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். சரி, இந்த குடியரசு அப்படின்ற இந்த வார்த்தையானது முதன் முதல்ல எந்த நாட்டில் வடிவமைக்கப்பட்டது? அமெரிக்கா ஐக்கிய நாட்டில் தான் முதன் முதலில் வடிவமைக்கப்பட்டது. இந்த நாள் நமக்கு எதை நினைவூட்டுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய அடிப்படை உரிமைகளையும் அடிப்படை கடமைகளையும் நினைவூட்டுகிறது. சரி, நம்ம என்னதான் சுதந்திரம் அடைந்தாலும் நமக்கு அடிப்படை உரிமைகள் இல்லைன்னு வச்சுக்கோ, நீ இந்த மாதிரி சுதந்திரமா பேச மாட்ட, நான் சுதந்திரமா இங்கே என்ன செய்ய என்னுடைய ஸ்பீச்சும் கொடுத்துருக்க முடியாது. என்ன, அதனால தான் நம்ம சுதந்திரம் அடைவதற்கு முன்னாடியே 1946ல் அரசியல் நிர்ணய சபை அமைக்கப்பட்டு அதை எழுதுவதற்காக வரைவு குழு ஒன்று அமைக்கப்பட்டது. அந்த வரைவு குழுவின் தலைவர் யாரு? இந்திய அரசியலமைப்பின் தந்தை என்று போற்றப்படுபவர் யாரு? Doctor BR Ambedkar. சரி, இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் 46ல் ஆரம்பித்து 49ல் முடித்தாங்க. நியர்லி 3 இயர்ஸ், அதாவது 2 வருஷம் 11 மாதங்கள் 18 நாட்கள் ஆனது. இது முடித்து நிர்ணய சபை கிட்ட ஒப்படைச்சாங்க. 49லே ஒப்படைச்சிட்டாங்க. பட் ஆனால் அது என்ன செஞ்சாங்க, ஜனவரி 26 அன்னைக்கு தான் இதை நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நடைமுறைப்படுத்தினாங்க. ஏன் இந்த ஜனவரி 26 அன்னைக்கு தான் நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு நினச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1930 ஜனவரி 26ஆம் நாள் நம்ம இந்திய தேசிய காங்கிரஸ் என்ன செஞ்சாங்க, முழு சுதந்திர நாளாக அறிவிச்சாங்க. பூர்ண ஸ்வராஜ் டே அப்படின்றத அறிவிச்சாங்க. அந்த நாளுடைய நினைவாகத்தான் நம்ம இந்த குடியரசு தினமானது ஜனவரி 26 அன்றைக்கு நம்ம கொண்டாடுகிறோம். இந்த குடியரசு தினத்தில் நமக்கு என்னென்ன ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு அடிப்படை உரிமைகள் மட்டும்தான் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அடிப்படை கடமைகள் என்ன செய்யறது இதில் இணைக்கப்பட்டது. சரி, குடியரசு தினத்திற்கும் சுதந்திர தினத்திற்கும் என்ன வித்தியாசம்? சுதந்திர தினத்தன்னைக்கு நம்ம எப்படி கொடி ஏற்றுவோம், குடியரசு தினத்தன்னைக்கு எப்படி கொடியை ஏற்றுவோம்? சுதந்திர தினத்தன்னைக்கு கொடியானது கீழிருந்து மேலே ஏற்றப்படும். ஏன் அந்த மாதிரி அப்படின்னா, சுதந்திர தினத்தன்னைக்கு தான் நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்னா ஆங்கிலேய கொடி இறக்கப்பட்டு நம்ம இந்திய கொடி ஏற்றப்பட்டது. அதே மாதிரி குடியரசு தினம் அப்படின்னா ஏற்கனவே ஏற்றப்பட்ட அந்த கொடியானது அவிழ்க்கப்படுகிறது. அவிழ்க்கப்படுகிறது மீன்ஸ் என்ன? கொடியானது மூடப்பட்டு இருக்கும், மலர்களால் என்ன செஞ்ச மூடப்பட்டு அந்த கொடியானது அவிழ்க்கப்படுகிறது. ஏற்கனவே பெற்ற நம்ம சுதந்திரத்தை இன்னும் என்ன செய்யறோம், மேன்மையடைய செய்கிறது. சுதந்திர தினம் அப்படின்றது நம்ம பிரைம் மினிஸ்டர் தான் கொடி ஏற்றுவார். எங்க ஏற்றுவாரு? செங்கோட்டையில் ஏற்றுவார்.
அதே மாதிரி குடியரசு தினத்தப்போ யார் கொடி ஏற்றுவாங்க அப்படின்னா நம்முடைய பிரசிடென்ட் ஏற்றுவார். எதனால இந்த டிஃப்ரென்ஸ்? ஏன்னா நம்ம சுதந்திரம் 1947 நம்ம சுதந்திரம் அடையும் பொழுது பிரசிடென்ட் என்ற ஒரு போஸ்ட் கிடையாது. அப்போ பிரைம் மினிஸ்டர் என்ற போஸ்ட் அப்போ என்ன மவுண்ட் பேட்டன் பிரபு தான் லாஸ்ட் கவர்னரா இருந்தாரு. அதனால என்ன செஞ்சாங்க, first the citizen of India அப்படின்னா நம்ம சுதந்திரத்தப்போ யாரை தான் சொல்லுவோம்? பிரைம் மினிஸ்டர் தான் சொல்லுவோம். அதனால தான் அவர் என்ன செய்வார், இந்த தினத்தின் ஞாபகார்த்தமாக தான் இந்நாள் வரை என்ன செய்யறார், சுதந்திர தினத்தன்னைக்கு நம்முடைய பிரைம் மினிஸ்டர் வந்து கொடி ஏற்றுகிறார். எந்த இடத்துல ஏற்றுகிறார்? செங்கோட்டையில் ஏற்றுகிறார்.
இருங்க.
அதே மாதிரி பிரசிடென்ட், இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டமானது என்ன செஞ்சாங்க, நடைமுறைக்கு வந்த நாள், இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள் தான் என்ன 1950 ஜனவரி 26ஆம் தேதி அன்னைக்கு தான் என்ன செஞ்சார், பிரசிடென்ட் என்ற போஸ்ட் உருவாக்கப்பட்டு, பிரசிடென்ட் என்ற போஸ்ட் அன்னைக்கு தான் உருவாக்கப்பட்டது. அன்னைக்கு தான் குடியரசுத் தலைவர் என்ற பதவி உருவாக்கப்பட்டு அதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் பிரசிடென்ட் யாரு, டாக்டர் ராஜேந்திர பிரசாத்தை நம்ம என்ன செய்யறோம், ஃபர்ஸ்ட் பிரசிடென்டா உருவாக்கி ஃபர்ஸ்ட் சிட்டிசன் ஆஃப் இந்தியா யார் அப்படின்னு கேட்டா யாரை சொல்லுவோம்?
President of India Rajendra Prasad.
president தான். புரியுதா? அதனால தான் என்ன செய்யலாம், பிரசிடென்ட்டை the first citizen of இந்தியாவை அன்னைக்கு தான் உருவாக்கி. புரியுதுங்களா? சரி, இதுதான் நம்முடைய அடிப்படை உரிமைகளை பற்றி நம்ம 10th பசங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். அடிப்படை உரிமைகள் போலத்தான் அடிப்படை கடமைகளும் இருக்கிறது. அதை உணர்ந்து நாம் செயல்பட வேண்டும். இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.